Hello friends, welcome to Nehemiah's Kitchen. இன்னைக்கு இந்த வீடியோவில் டேஸ்டியான சிக்கன் ஸ்டூ செய்கிறது எப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் ஸ்டூ ஆப்பம், இடியாப்பம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி எல்லா ஐட்டத்துக்கும் பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். அண்ட் ஒயிட் ரைஸ்க்கும் செம்மையான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சிக்கன் ஸ்டூ செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்த்துடலாம். சிக்கன் செவன் ஃபிஃப்டி கிராம்ஸ், ஒரு முழு தேங்காய், உருளைக்கிழங்கு இரண்டு, பெரிய வெங்காயம் ஒன்று, தக்காளி இரண்டு, இஞ்சி பூண்டு விழுது மூன்று டீஸ்பூன், தேங்காய் எண்ணெய் two to three teaspoon. Chicken stew coconut oil use பண்ணி செஞ்சால் டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி உங்களுக்கு கோகோனட் ஆயில் அவைலபிள் இல்லைன்னா நார்மல் cooking ஆயிலையும் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பட்டை ஒரு பீஸ், ஏலக்காய் டூ பீஸ், லவங்கு ஃபோர் பீஸ், பச்சை மிளகாய் எட்டுலேருந்து பத்து, புதினா சிறிதளவு, மல்லி இலை சிறிதளவு, மல்லித்தூள் three to four teaspoon, cornflour half teaspoon, மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. முதல்ல நம்ம தேங்காயிலிருந்து தேங்காய் பால் ரெடி பண்ணிடலாம். தேங்காய் மொத பாலை தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் திக்காக புழிஞ்சு எடுத்து செப்பரேட்டாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் தண்ணி ஆட் பண்ணி ரெண்டாவது பாலையும் புழிஞ்சு செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கோட தோலையும் சீவி இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சிக்கன் ஸ்டூக்கு உருளைக்கிழங்கு இந்த சைஸில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா ஐட்டத்தையும் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, ஏலக்காய், லவங்கம் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் லைட்டாக ஃப்ரை பண்ணலாம். வெட்டி வச்ச வெங்காயத்தை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கலாம். இப்போ தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணுறதால தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்போ ஆட் பண்ணி பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கலாம். இப்போ நம்ம புதினாவையும் மல்லி இலையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மல்லித்தூளை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். மிளகு பொடியை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காயிலேருந்து ரெண்டாவதாக எடுத்த தண்ணி தேங்காய் பாலை இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம தக்காளி வதக்கிறப்ப கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருப்போம். அது போக மிச்ச உப்பை இப்போ ஆட் பண்ணிடலாம். வாட்டர் எதுவும் ஆட் பண்ணாமல் இந்த தண்ணி பால்லையே சிக்கனை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுறலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன்லாம் நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்மக்கிட்ட இருக்கிற இன்னொரு தேங்காய் பாலில் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் இதில் ஆட் பண்ணுறதுனால ஸ்டூவோட கன்சிஸ்டன்சி திக்காக வரும். இன்கேஸ் உங்களுக்கு இருக்கிற கன்சிஸ்டன்சியே ஓகேன்னா கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த தேங்காய் பாலையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணி ஒரு கொதி வர வரைக்கும் மூடி போட்டு வச்சிடலாம். கொதிச்சு வரப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான சிக்கன் ஸ்டூ ரெடி. இந்த chicken stew recipe video உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் nehemiah kitchen YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.